ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி மொகலாய் ஸ்டைலில் பீஃப் கறி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த பீஃப் கறியை வெட்டிக்கலாம். இந்த அளவுக்கு இந்த சைஸில் நான் வெட்டி எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா கழுவி எடுத்துடலாம். நல்லா கழுவி எடுத்து கழுவி எடுத்தாச்சு. நான் இது கூட கொஞ்சம் எலும்பும் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு வெங்காயத்தை இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துப்போம். தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். இந்த லெமனையும் ஒரு அரை லெமன் எடுத்துருக்கேன், அதையும் புளிஞ்சு ஊற்றிடுவோம். இதில் ஒரு பாதி பாக்கெட் தயிர் சேர்த்துருவோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துப்போம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் நல்லா ஹீட் ஆகிட்டு ஆயில் சேர்த்துக்கலாம். நான் ஒரு நூற்றம்பது எம்எல் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கல்பாசி அதில் சேர்த்துருவோம். கொஞ்சமாக பட்டை தூள் அதையும் இதில் சேர்த்துருவோம். கொஞ்சமாக ஜாதி பத்திரி தூள் அதையும் இதில் சேர்த்துருவோம். கொஞ்சமாக அன்னாச்சிப்பூ அதனுடைய தூள் தான், அதையும் இதில் சேர்த்துருவோம். நான் இதை தூள் பண்ணி வச்சுருக்கேன், அதனால் இதை பொடியாகவே சேர்க்கேன். நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி இந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துருவோம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதக்கிட்டோம். ரம்ப இலையை வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுவோம். இப்போ ரம்ப இலையை சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. ஒரு ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் இதில் சேர்த்துருவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் பெருஞ்சீரக தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, முக்கால் ஸ்பூன் வத்தல் தூள். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நான் கழுவி வச்சுருக்க எலும்பு கறி எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். கறியை சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். முதல்ல இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. குக்கருக்கு விசில் போடாமல் வெறும் மூடியை மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த எண்ணெயிலே கொஞ்சம் வேக வைப்போம். லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். கறி வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துப்போம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கலாம்.
நுரையீரல பாருங்கள். இப்போ உப்பு கூட கரெக்டாக இருக்குது. உரப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உரப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம குக்கரை மூடி ஒரு எட்டு விசில் போட்டு எடுத்துக்கலாம். கறி கொஞ்சம் பெரிய துண்டாக போட்டுக்கிறதுனால எட்டு விசில் போட்டுக்கலாம். இப்போ எட்டு விசில் வந்துட்டு இப்போ நம்மளுடைய முகலாய் பீஃப் கறி ரெடி ஆகிட்டு இப்போ எடுத்து வச்சிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, புரோட்டா எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் நிறைய பீஃப் ரெசிபி போட்டிருக்கோம். அதோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.